Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா நேச்சர் ப்ராடக்ட் வச்சு தான் இந்த ஹேர் டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. 13 வயசு குழந்தையிலேருந்து இந்த ஹேர் டை தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இந்த ஹேர் டைனால் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஹேர் க்ரோத்து தான் வரும் ஒழிஞ்சு கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஆகவே ஆகாது. நீங்கள் வந்து தைரியமாக எடுத்து இந்த ஹேர் டையை வந்து போடலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கொத்து மட்டும் கருவேப்பிலையில் வந்து உருவி வச்சுக்கலாங்க. எப்போவுமே வந்து எந்த இலையாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் நிறைய இருக்கும். அதனால் வந்து 2லேருந்து 3 முறை வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கனால உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம 3 மலை நெல்லிக்காய் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதை இதே மாதிரி வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 2 ப்ராடக்ட் வச்சு தான் நம்ம இந்த ஹேரை செய்ய போகிறோங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நமக்கு எங்கெங்கே இருந்து வருதுன்னே தெரியாது. எப்போவுமே ஒரு ரெண்டு வாட்டி 3 வாட்டி வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கோம். அதுலேயும் நம்ம ஹேருக்கும் அப்ளை பண்ணுறதுனால ரொம்பவே பார்த்து பார்த்து பண்ணணும். இதையும் நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரெண்டையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இதை ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கு பின்ன வந்து நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவும் மாதிரி தான், எப்பயுமே நம்ம திப்பி அது தேவை கிடையாது. அதை வந்து நீங்கள் உங்களோட பிளான்ஸ் இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கீழே போடணும்னு உங்களுக்கு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம எடுத்துருக்க ஜூஸ் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு முடி வந்து இப்போ சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முடி சின்ன வயசில் இளநரை வந்துடும். அவங்களுக்கெல்லாம் இது வந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது இளநரைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். அந்தளவுக்கு நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் சூப்பரான ஊட்டச்சத்து உள்ள ஒரு ப்ராடக்ட்ஸுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். அதில் இரும்பு கடாயில் இதை அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா வந்து நீங்கள் கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லா நெரிச்சு காஃபி பவுடர் போட்டுக்கோங்க. காஃபி பவுடர் வந்து நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் வந்து பியூர் காஃபி பவுடராக இல்லாமல் பார்த்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராகவே நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே வந்து 2 ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு போட்டுக்கோங்க. இதுவும் நல்ல ப்ராடக்டாக பார்த்து வாங்குங்க.
முக்கியமாக வந்து நாட்டு மருந்து கடையோ இல்லை வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்துவே நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை வந்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு கெட்டியாயிடுச்சு. நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்ருக்க பொருள் 3 பொருளுமே உங்களுக்கே தெரியும், நல்லாவே வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸான ப்ராடக்ட். மருதாணியில் வந்து உங்களுக்கு அவ்வளோ வந்து நல்ல இயற்கையாக வந்து உங்களுக்கு புதுசாக முடி வளர்றது கூட கருப்பாக தான் வளரும். எப்போவுமே முடி கொட்டாது. சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் முடியாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டையாக இருக்கும். அவங்க மேக்ஸிமம் வந்து இயற்கையாக தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து எப்போவுமே வந்து கெமிக்கல்ஸ் போகாமல் நீங்கள் இந்த மாதிரி இயற்கையாக வந்து நமக்கு நரை வந்துடுச்சு அப்படின்ட்டு நம்ம ஃபீல் பண்ணினா கூட உங்களுக்கு அதிகமான நரைமுடி வந்துடும். எப்பயும் கவலை மட்டும் படவே கூடாதுங்க. இதை வந்து நல்லா மூடி வச்சுட்டா நான் வந்து ஓவர் நைட் அப்படியே மூடி வச்சிட்டேன். இந்த தடவை முதல் நாள் 8 மணிக்கு மூடி வச்சது தான். இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு தான் நான் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பிளாக் கலராக கிடச்சிது. எந்த அளவுக்கு நம்ம லாங் லாஸ்டிங் டைம் வந்து நீங்கள் ரெஸ்ட்டில் விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிளாக் கலர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது பாருங்கள் எவ்வளவு பிளாக்காக இருக்குது. நேச்சர் ப்ராடக்ட் நம்ம எடுத்தது வேறு. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் இருக்கிற தாராட்டம் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஹேர். இதை அப்படியே உங்களுடைய தலையில் வந்து நல்லா ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு நல்லாவே ஃபுல்லாக வந்து ஸ்கேல்ப்லேருந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட் கூட சின்னதாக கூட உங்களுக்கு வரவே வராது. இதை அப்ளை பண்ணிட்டு அப்படியே 1 hour கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் நீங்கள் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் ஹெர்பலாக பார்த்து யூஸ் பண்ணி தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்துகிட்ருக்க இந்த ப்ராடக்ட்டு மூணுமே வந்து உங்களுக்கு வந்து சின்ன குழந்தைகளிருந்து இந்த ஹேர்டையை யூஸ் பண்ணுங்க தாராளமாக. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எப்பவும் வரவே வருது. நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.